வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சேலைகள் மீனா வேல்தாரி pavithra kattam சுங்குடி சேலைகள். இதை பிக் அன்னம், அதாவது அந்த அன்னம் வந்துட்டு சாரீ ஃபுல்லாகவே லைன் லைனாக அன்னம் அன்னமாக கொடுத்துருப்பாங்க. அன்னம் pavithra kattam அப்படின்னு சொல்லுவாங்க அதை. ஏதாவது இந்த நீங்கள் பார்த்துட்டு இருக்கல கீழே அந்த அன்னம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, மேலே வந்துட்டு செக்குடு கட்டம் கட்டமாக வந்துடும். ஃபுல் சாரியும் ஒரே மாதிரியாக இருக்கும். ப்ளவுஸு முந்தானை எல்லாமே ஒரே மாதிரியாக இருக்கும். பார்டர் மட்டும் கீழே வந்துடும். இதிலே கொஞ்சம் கான்ட்ராஸ்டான சாரீஸும் வருது. அந்த ஃபோட்டோவும் லாஸ்ட் பின்னாடி வருது. அதில் அந்த பார்டர் கலரில் பல்லு வந்துடும். ப்ளவுஸ் அதே மாதிரி சேம் இது கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸில் பார்டர் வரா மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது இப்போ இந்த ஒரே மாதிரி இந்த கலரில் கொடுத்துருக்கிறதுல எல்லாமே பல்லு எல்லாமே ஃபுல்லாக ஒரே கலர், ஒரே டிசைன். இந்த பார்டர் டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் சேர்ந்து வந்துடும். ரன்னிங்காகவும் வரும், இல்லை தனியாகவும் வரும். ப்ளவுஸோட சேர்த்தே நீங்கள் 830 ரூபாய் ப்ளஸ் 50 ரூபாய் ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்குற சேலைகள் ரெண்டு ஒரே அட்ரஸில் வாங்கினீங்கன்னா 50 ரூபாயில் ரெண்டு சேலைகள் வாங்கிக்கலாம். இது நிறைய ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கோம், கவனமாக பாருங்கள். சேலைகள் எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அதையும் போய் நீங்கள் ஃபஸ்ட்டு பாருங்கள். அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம். அதை பார்த்துட்டு அப்புறமா சேலைகளை செலக்ட் பண்ணுங்கள். ஆன்லைனில் சேலை வாங்கலாமா அப்படின்னு ஒரு வீடியோ கொடுத்துருக்கோம். அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ், இதில் என்ன ப்ரொசீஜர், என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது எல்லாம் ஃபுல்லாக சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த எங்கள் வீடியோவுக்கு பார்க்குறவங்க சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு உள்ளே வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் என்ன டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கோம்னு உங்களுக்கு தெரியாது. எங்கள் சேனல் நிறைய பேர் அப்படியே பார்த்துருக்கீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. பர்சனலைஸில் போட்டுருங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் பொன்னான நேரத்தை ஒரு வினாடி ஒதுக்கி எங்களுக்காக ஒரு லைக் கொடுங்க. கமெண்ட்டில் சொல்லுங்கள் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் YouTube link, channel link, WhatsApp group link எல்லாமே கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ரீசெலர் இன்வைட் பண்ணுறோம், கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு என்னவோ அதை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். என்ன ஹெல்ப் நீடபிள் இருந்தாலும் கேளுங்க, தயங்காமல் கேளுங்க. சேலையை பற்றி டவுட்டா, இல்லை அந்த ஊரில் அந்த சேலையை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு உங்களுக்கு டவுட் இருக்கா, எதாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சேலை வாங்கணும், ஃபோட்டோ போட்டால் தான் நான் பேசுவேன் அப்படின்லாம் எந்த கிடையாது. நீங்கள் என்ன டவுட்னாலும் கேட்டுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா நீங்கள் எங்கேனாலும் கூட போய் வாங்குங்க. எங்கிட்ட வாங்கணும்னு அவசியம் கிடையாது.
நாங்கள் பார்க்குறதுக்காக தான் வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் எங்கள் ஊர் சேலைகள் இதெல்லாம் அந்த பெருமையோடு தான் நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் போகணும், இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பார்க்கணுன்னு சொல்லி தான் தேர்ந்தெடுத்து உங்களுக்காக செலக்ட் பண்ணி அழகழகாக இருக்கிற சேலைகளை தான் நாங்கள் கொடுத்துக்கிட்ருக்கோம். நல்லா பார்க்குறோம், நல்லா இல்லைன்னா நாங்களே கொடுக்க மாட்டோம், அதையும் நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு பிடிக்கணும் அப்படின்றதுக்காக தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் சேலைகளை எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு வீடியோ பார்க்கணும். அதே மாதிரி இப்போ இன்றைக்கி கொடுத்த ஆன்லைனில் சேலைகள் வாங்கலாமா அப்படின்ற வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு வீடியோவையும் பார்த்துட்டு அப்புறமா எங்ககிட்ட ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சேலைகள் எப்படி பராமரிக்கணும்னு வீடியோ கொடுத்துருக்கோம். சேலைகளை பற்றி புதுசாக இப்போ தான் நாங்கள் காட்டன் சாரீ இப்போ தான் வாங்குகிறோம், எங்களுக்கு காட்டன் சாரியை பற்றியே தெரியாதுங்க, ஃபஸ்ட் டைம் இப்போ தாங்க நாங்கள் கட்டுறோம், யூஸே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக காட்டன் சாரீ எப்படி பராமரிக்கணும்னு வீடியோ கொடுத்துருக்கோம், அதில் போய் பார்த்துக்கோங்க. PARCEL OPEN VIDEO தனியாக அது ஒன்று கொடுத்துருக்கோம், அதுலேயும் போய் பாருங்கள். இந்த பார்த்துட்ருக்கீங்கல்ல, இதில் இந்த கான்ட்ராஸ்ட்டாக ஒன்றில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது கீழே அந்த சாரீ ஃபுல்லாக ஒரே இப்படி தான் இருக்கும், ப்ளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கு அடுத்த இந்த சேரீயில் பாருங்கள், பார்டர் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பல்லும் இப்படி தான் வரும். அந்த அன்னம் வந்துட்டு பிக் லைன் அன்னம்னு சொல்லுவாங்க. அதை ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே அப்படியே லைன் லைனாக வரும். கட்டினீங்கன்னா அப்படியே சூப்பராக இருக்கும். அடுக்கடுக்கடுக்காக அந்த லைன் அழகாக தெரியும், ஃபுல் பாடியிலையும் கவர் ஆயிரும். இந்த ப்ளவுஸ் மட்டும் கான்ட்ராஸ்ட்டாக கீழே இந்த பிக் அன்னம் வந்துடும், பெரிய அன்னம் பார்டர். இது ரொம்ப அழகான collections, most demanding trending collections, Insta trending இது. நம்ம நியாயமான விலையில் நிறைந்த தரத்தில் கொடுத்துட்ருக்கோம். நான் குறைந்த விலைன்னு சொல்ல மாட்டேன், நியாயமான விலையில் நிறைந்த தரத்தில் கொடுத்துட்ருக்கோம். பியூர் காட்டன் 100% குவாலிட்டியில் எந்த ப்ராப்ளமே வராது. Original pure Chettinad cotton sarees இது எல்லாமே ஜக்கம்பட்டி ஊரில் சுப்பலாபுரம்ன்ற ஊர்லேருந்து தயாராகி வந்துட்டுருக்கு நமக்கு. கொரியர் இன்றைக்கி டிஸ்பேட்ச் பண்ணோன்னா தூரமாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக 2 டேஸ் ஆயிடுது. அந்த எஸ்டி கொரியர் ஆஃபீஸ் நியர்பை இருக்கிறவங்களுக்கு மறுநாளே கிடச்சிருது. அதுவும் அந்த நம்ம சொல்லியிருக்கிறோம், ஆன்லைன் சாரீஸ் வாங்கலாமான்ற வீடியோவில் சொல்லியிருக்கோம், பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.